வணக்கம், நான் உங்கள் ஷெஃப் முரளிதரன். இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற டிஷ் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணாத சாம்பார். ஸோ இந்த லஞ்சு சாம்பாரில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நான் உங்களுக்கு பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன் சாம்பாரை பற்றி. இதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து லஞ்சு சாம்பாரில் வந்து வெங்காயம் தக்காளி போடாமல் முருங்கைக்காய் மட்டும் ஒரு காய்கறியாக போட்டு பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் வந்து இன்னொரு வந்து என்ன அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் கருப்பு புளி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது என்னென்னா வந்து கருப்பு புளி வந்து மார்க்கெட்டில் இருக்குது, வெள்ளை புளி மாதிரி, அதாவது கொஞ்சம் புது புளி மாதிரி இருக்கும். ஸோ அந்த புது புளி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு வந்து லைட்டாக அந்த எல்லோயிஷ் கலரும் ப்ளஸ் வந்து அந்த மிளகாத்தூள் காரமும் வரும். ஸோ என்னுடைய சாம்பார் லைட்டாக கலர் கொஞ்சம் பிளாக் கலர் வருது அப்படின்னா நான் கருப்பு புளி யூஸ் பண்ணதுனால அப்படி வந்திருக்கு. நீங்கள் கருப்பு புளி யூஸ் பண்ணாலும் அதே மாதிரி தான் வரும். சிகப்பு புளி வந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் சுவையான லஞ்சு சாம்பாரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னுடைய யூடியூப் சேனல் வந்து ஸ்ரீ பாலா கேட்ரிங் சர்வீஸ் அப்படிங்கிற பேரில் வந்து நான் யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். எஸ்ஆர்இஇபிஏஎல்ஏஏ அப்படிங்கிற பேரில் வந்து நான் யூஸ் பண்ணி பண்ணிருக்கேன். ஸோ வந்து யார் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறோடு இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உடனுக்குடனடியாக வந்து சேர்ந்துடும். ஸோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷெஃப் முரளிதரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாம்பார், அதாவது வந்து லஞ்சில் உள்ள சாம்பார். ஸோ இந்த லஞ்சில் உள்ள சாம்பார் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சமூகத்தினர் வந்து வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணாமல் பண்ணுவாங்க சாம்பார் அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா அரவை சாம்பார் நம்ம பண்ண போகிறோம் இன்றைக்கி. ஸோ இந்த அரவை சாம்பாருக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறதையும் சொல்லி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதாவது வந்து துவரம்பருப்பு. இப்போ ரெண்டு பேருக்கு தகுந்த மாதிரி அப்படின்னா நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கடுத்தது கடலப்பருப்பு, இது வந்து மசாலாஸ் வறுக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, அதாவது தனியா அப்படின்னு சொல்லுவாங்க, இதையும் வந்து எடுத்து வச்சுருக்கேன், கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். வேணுங்கிறத போடும்போது உங்களுக்கு காட்டுறேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை வந்து நமக்கு வந்து மசாலாஸ் வறுக்கும்போது வேணும், அதுக்காக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், அரவைக்கு தேங்காய் வேணும். காஞ்ச மிளகா நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இந்த அரவை சாம்பாரில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு விதமாக நம்ம காரம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் ஒரு விதமாக நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான காஞ்ச மிளகா நம்ம போட்டுக்கணும். வெந்தயம் மசாலாஸ் வறுக்கும் போதும் போடணும், தாளிப்புக்கும் போடணும். அடுத்தது இந்த பெருங்காயத்தூள். இந்த பெருங்காயத்தூள் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரில் வந்து வெங்காயம் போடுற சாம்பாரில் பெருங்காயத்தூள் போடக்கூடாது. ஏன்னா காயம் போட்டது, அதாவது ரெண்டு காயம் ஒன்றா சேராது, பெருங்காயமும் வெங்காயமும் ஒன்றா சேரவே சேராது. அதுக்காக இந்த வெங்காயம் போடாத சாம்பாரில் பெருங்காயம் கம்பல்சரி போடணும். மஞ்சத்தூள், இந்த மஞ்சத்தூள் வந்து பருப்பில் வேக வைக்கும்போது கொஞ்சம் போடணும். அதுக்கு அடுத்தது சாம்பார் பண்ணும்போது போடணும்.
சாம்பாருக்கு புளி தண்ணி, அதாவது வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு கம்மியாக எடுத்துக்கிட்டு அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன் புளி தண்ணி. இந்த புளி தண்ணியில் தான் நம்ம வெஜிடபிள்ஸ் வே வேக வச்சு பண்ண போகிறோம். என்ன வெஜிடபிள்ஸ் அப்படின்னா இன்றைக்கி மணக்க மணக்க உங்களுக்கு முருங்கைக்காய் சாம்பார் நான் பண்ணி தர போகிறேன். ஸோ இந்த வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணாத முருங்கைக்காய் சாம்பார் இது வந்து இன்னும் சொல்லப்போனால் ஒரு சமூகத்தினர் பண்ணக்கூடியது மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இது வந்து தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன். அடுத்தது சாம்பாருக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். தாளிப்பு வந்து தனியாக தான் போடணும். அந்த தாளிப்புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு வெந்தயம் அதை நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது வந்து கடுகு வெந்தயம் தாளிப்பு போடணும். அதுக்கு அடுத்தது இன்றைக்கி நம்ம வந்து பண்ண போகிறது நான் என்ன சொல்லியிருக்கேன், முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ முருங்கைக்காயை காயை எடுத்து அதை வெட்டி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம போடுவேன். முருங்கைக்காய் மட்டும் போட்டால் போதும். ஸோ இதில் ஒரு சில பேர் உங்களுக்கு விருப்பம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வேணாலும் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி சாம்பார் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்தது செய்முறை காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து சாம்பார் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? வந்து சாம்பார் வெங்காயம் தக்காளி யூஸ் பண்ணாத சாம்பார் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா புளித்தண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எலும்புச்சம்பழம் அளவுக்கு உள்ள புளித்தண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இந்த புளித்தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு தடவை நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது வந்து ரொம்ப திக்கு புளியாக இருக்கக்கூடாது, நான் லூஸ் பண்ணி இதை பாருங்கள், இந்த புளித்தண்ணியில் தான் அந்த காய்கறி வேகணும். இப்போ இந்த புளித்தண்ணியில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உப்பு போடுவேன், மஞ்சத்தூள் போடுவேன், சாம்பார் பவுடர் போடுவேன். இது போட்டு ஒரு கொதி வந்த பிறகு தான் அந்த என்ன வெஜிடபிள்ஸோ அதை நம்ம போட போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பருப்பு. நான் ஏற்கனவே காட்டின மாதிரி நூறு கிராம் துவரம் பருப்பை நான் நல்லா வேக வச்சுருக்கேன். அதை பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வேக வைக்கணும் இந்த பருப்பையும். ஸோ வேக வச்சுக்கிட்டு நல்லா இதை பாருங்கள், லிக்விடாக தெரியுது பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கணும் பருப்பு. ஸோ இந்த பருப்பை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணி வச்சுக்கணும். இதை எப்போ ஊற்றணும் அப்படிங்கிறது சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் மசாலா, இதை பாருங்கள், சாம்பார் மசாலா எப்படி அரைச்சி வச்சுருக்கேன். நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வறுத்ததை காட்டியிருக்கேன் இல்லையா உங்களுக்கு. அதே மாதிரி இதை வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சு வச்சுருக்கேன். ஸோ இதையும் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இந்த பருப்பு வந்து நல்லா பாருங்கள், என்ன லூஸான பதத்தில் பண்ணி வச்சுருக்கேன்னு இதை பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது உங்களுக்கு ஒரு ஒரு இதாக காட்டும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வெங்காயம் தக்காளி போடாத சாம்பார் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா புளி தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த புளி தண்ணியில் நான் ஒரு ஒரு டிஷ்ஷஸாக வந்து, அதாவது வந்து ஒரு ஒரு இதை மசாலாஸாக நான் சேர்ப்பேன். அதை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு மஞ்சத்தூள் நான் சேர்க்குறேன் பாருங்கள். மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம மசாலாஸில் வேறு கொஞ்சம் போட்டிருக்கோம், அரவை மசாலாஸில். அடுத்தது பெருங்காயத்தூள் இப்போ நான் போடுறேன் பாருங்கள், பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா மிளகாத்தூள், அதாவது வந்து வீட்டில் நம்ம முறைப்படி செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, மிளகா மல்லி இதெல்லாம் வறுத்தது, அதை இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இந்த பவுடர் போட்ட பிறகு என்ன பண்ணணும், சால்ட்டு போடணும். சால்ட்டு நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சால்ட்டும் தே சால்ட்டு வந்து மிளகா காரம் வந்து நம்மளோட தேவைக்கேற்ப. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே சாம்பாரில் சொல்லியிருந்த மாதிரி இந்த பவுடர் போட்ட பிறகு கலக்கக்கூடாது. நீங்கள் கலக்கட்டிங்க அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை மாதிரி பவுடர் சாம்பார் பவுடரு வேகவே வேகாது, ஒரு மாதிரி திரி திரியாக ஆன மாதிரி ஆகிடும். அதனால் இப்போது நம்ம ஒன்றும் பண்ண வேணாம். இது தானாக கொதிக்கும் போது கொதித்து ஒரு ரெண்டு கொதி வந்த பிறகு தான் நமக்கு தேவையான, இப்போ இந்த முருங்கைக்காய் சாம்பார் பண்ண போகிறோம் இல்லையா, மணக்க மணக்க அந்த முருங்காயை நம்ம வெட்டி வச்சுருக்கோம், வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். கொதித்த பிறகு போடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நான் கொதிச்ச ஃபுல்லாக கொதிக்கும் போது நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும் போது நல்ல ஒரு கொதி வரட்டும். ரெண்டு கொதி வந்த பிறகு தான் நீங்கள் முருங்காய் சேர்க்கணும். ஏன்னா பொடி வேகாமல் இருக்கக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். இன்னும் ரெண்டு கொதி வரட்டும், அப்புறம் நம்ம முருங்காயை சேர்க்கலாம். முருங்காயை நான் சேர்க்க போகிறேன். நல்லா கொதிக்குது இல்லையா, அப்போ முருங்காயை சேர்க்குறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள் சாம்பார். ஸோ இப்போ இது வந்து அதாவது சாம்பார் இல்லை, புளித்தண்ணி கொதிச்சிருக்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த கரண்டியில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி கரண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா பொடி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ எந்த விதமான புள்ளி புள்ளியாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இல்லவே இல்லை பாருங்கள். இவ்வளோதான். இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அந்த சாம்பார் வந்து பொடி வாசனையே வராமல் நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுவேன், பருப்பு ஊற்ற போகிறேன் பாருங்கள். இந்த பருப்பை நம்ம என்ன பண்ணுவோம், ஆல்ரெடி வந்து பாயில் பண்ணி லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி லூஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி டைமில் பருப்பை ஊற்றுறோம் பாருங்கள். பருப்பை இதே மாதிரி ஊற்றிடணும். பருப்பை ஊற்றிட்டு மெயினாக கொஞ்சம் என்ன பண்ணணும்னா அதை ஒரு கலரு கலரணும். ஏன்னா பருப்பு வந்து கொஞ்சம் திக்னஸ் இல்லையா, அது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் பருப்பை ஊற்றி ஒரு கொதி வாங்கின பிறகு தான் நம்ம மசாலாஸ் ஊற்றணும். இப்போ நான் பருப்பை ஊற்றிருக்கேன், ஒரு கலர் கலர்றேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள். ஆ இப்போது பருப்பு வந்து கொதிக்கட்டும். நம்ம அடுத்தது மசாலாஸ் ஊற்றும் போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா அதாவது பருப்பு ஊற்றின பிறகு நல்லா கொதிக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், மசாலாஸ் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதாவது வந்து மசாலாஸ் காட்டுமா ஒரு நிமிஷம். இப்போ மசாலா சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கலக்கு கலக்கி விட போகிறோம். கலக்கி விட்டுட்டு அப்போது நம்ம இந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா உங்களுக்கு தேவையான காரம், உப்பு இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த மசாலா இன்னும் சொல்ல போனால் மசாலாஸ் ஊற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மசாலாஸை தேவையான அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மசாலாஸ் ஊற்றின பிறகு கொதிக்குதா சாம்பார்? ஸோ இப்போ நீங்கள் சாம்பாரை ஆஃப் பண்ணிடணும். இந்த டைமில் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தாளிப்புக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ சாம்பார் நான் ஆஃப் பண்ணிடுறேன் பாருங்கள். மசாலாஸ் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது சாம்பார். ஏன்னா பழங்குழம்பு வாசனை வந்த மாதிரி வந்துடும். அந்த மசாலாஸினுடைய ஃப்ளேவர் பூரா வெளியில் போயிடும். அதுக்காக தான் மசாலாஸ் ஊற்றி நான் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிட்டேன். சுவையான முருங்கைக்காய் சாம்பார், Lunch sambar ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்க மாதிரி சாம்பார் வந்து டிஃபன் சாம்பார் லைட் மஞ்சள் கலரில் இருக்கணும். மத்தியான சாம்பார் மிளகாத்தூள் மஞ்சள் தூள் சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி லைட் கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சாம்பார் அரவை அரைச்ச கலர் என்னவோ அது மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஸோ சுவையான லஞ்சு சாம்பார் ரெடி. இதில் வெங்காயம் தக்காளி சேர்க்காம பண்ண சாம்பார். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மணக்க மணக்க சாம்பார் ரெடியாக இருக்குது. முருங்கைக்காய் சாம்பார் ரெடி.